Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். இன்னைக்கு கொங்கு நாட்டு ஸ்டைலு, அதாவது கோயம்புத்தூர் சைட்லலாம் நார்மல் காரக்குழம்பு மாதிரி இல்லாமல் இது வந்து மசாலாலாம் வறுத்து போட்டு அரைச்சி செய்கிற குழம்பு அவ்வளோ தேனு மாதிரி ருசி இருக்கும்னு வைங்களேன். அதை இன்னைக்கு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புரட்டாசி மாதத்துக்கு ஏற்ற குழம்பு. இதே மாதிரி நிறைய வெஜிடேரியன் குழம்பு என் Samaipom Vanga சேனலில் இருக்குது, விசிட் பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இந்த குழம்புல என்ன எப்படி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நுணுக்கமாக டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் தினம் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ரொம்ப யோசனையாக இருக்கா?
அப்படிப்பட்டவங்களுக்கு நான் போடுற இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து நான் கருவேப்பிலை குழம்பு, தக்காளி குழம்பு ஆல்ரெடி நான் போட்டிருக்கிறேன் என் Samaipom Vanga சேனலில். இப்போ வந்து அதுலேயே வேறு வேறு இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து அந்த குழம்புலாம் எப்படி போட செய்யறதுன்னு அந்த வீடியோவும் நான் போடுறேன். இப்போ வந்து நம்ம கொங்கு நாட்டு ஸ்டைலில்
கொள்ளும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
கொள்ளுக்கு பதில் நீங்கள் காராமணி போட்டுக்கலாம். வெள்ளை சிகப்பு காராமணி இருக்குது இல்லையா, அது போட்டுக்கலாம். அதே மாதிரி கொண்டக்கடலையும் கருப்பு கொண்டக்கடலையோ வெள்ளை கொண்டக்கடலை அந்த மாதிரி போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை மல்லாட்டை பருப்பு அதை போட்டு கூட இதே ஸ்டைல்லே நீங்கள் குழம்பு வைக்கலாம். இப்போ வந்து
ட்ரை ரோஸ்ட்டாக என்னென்ன பொருள் வறுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதை பாருங்களேன், ஒரு கைப்பிடி அளவு மல்லி போட்டுக்கோங்க. அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நான் கண் பார்வையிலே போடுறேன். மிளகு போட்டுங்க. சீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சீரகம் போட்டுங்க. ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கலாம். எண்ணெய் சேர்க்காம ட்ரையாக வறுத்துக்கங்க. வந்து காரத்துக்கு நம்ம குழம்பு தூள்லாம் எதுவுமே போட போகிறது கிடையாது. வெறும் இந்த மிளகும் காஞ்ச மிளகாய் மாத்திரம்தான் இதுக்கு வந்து நம்ம காரமாக போட போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கா கூட கொஞ்சம் காரம் சாப்பிடுவீங்கன்னா கூட கொஞ்சம் காரமாக நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டுதுன்னா போதும். இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கிறேன்.
இந்த டிஷ்ஷுக்கு வந்து கண்டிப்பாக நாட்டு வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சேர்க்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நாட்டு வெங்காயத்தை இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து வ வதங்கினா போதும். அதில் வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு லேசாக ஒரு வதக்கி வதக்கி விட்டுக்கலாம்.
ட்ரையாக வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கின்னு வந்துட்டு அதுக்கப்புறம் வதக்கின இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ரெண்டு கொத்த கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
சின்ன ப சைஸு தக்காளி மூணு பழம் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க.
தக்காளிலாம் நல்லா வதங்கிடுது. ஒரு கால் மூடிக்கு தேங்காய் துருவலை இந்த மாதிரி போட்டுங்க. இது கத்திரிக்காய் போட்டு இந்த மாதிரி கொள்ளு போட்டு குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொள்ளு வந்து நான் லேசாக வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் வச்சிங்க, காராமணியாக இருந்தாலும் சுண்டலாக இருந்தாலும் கொள்ளாக இருந்தாலும். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நான் லேசாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ நிறுத்திடுவோம்.
மிளகு சீரகமெல்லாம் ட்ரையாக அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே வெ வெங்காயத்தெல்லாம் வதக்கி வச்சோமே அதை சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வடவும் போட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டினா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுங்க. நான் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு தான் போட போகிறேன். ஒரு டீஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். நாலே நாலு வெந்தயம் போட்டுங்க. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நாலு உளுந்து போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுங்க. ஏன்னா வந்து பருப்பெல்லாம் போட்டு நம்ம எந்த குழம்பு வச்சாலும் வாய்வு. நாலே நாலு கருவேப்பிலை போட்டுங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
இந்த இடத்துல சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்படி வேணான்னு நினச்சிங்கன்னா பெரிய வெங்காயம் கூட அரிஞ்சு போட்டுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு வதங்கிடுது. இதில் ஒரே ஒரு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி பழம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா தக்காளி பழம் வெங்காயம்லாம் வதங்கிடுது. நாட்டு கத்திரிக்காய் எனக்கு கிடைக்கல. இந்த ஊரில் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறதால இந்த மாதிரி பெரிய பெரிய கத்திரிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். வந்து இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க. வதக்கி விட்டுக்கலாம். மூடி வச்சிருக்கிறேன், கொஞ்சம் நேரம் ஆகட்டும், பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுது கத்திரிக்காய். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து கத்திரிக்காய் வெந்துடுது. இப்போ என்ன செய்யறது, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை டம்ளர் கிட்டத்தட்ட மிக்சியை கழுவி அந்த தண்ணியை இதிலே ஊற்றிடலாம். மசாலாக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுங்க. ஏன்னா புளியில் வேற நான் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நான் எந்தெந்த இடத்துலலாம் உப்பு போடணும் அந்தந்த இடத்துலலாம் நீங்கள் உங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வந்து இந்த அளவுக்கு கொதி வந்ததுன்னா போதும் குழம்பு. கொள்ளு வேக வச்சு வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியோடையே நீங்கள் இருத்தி அப்படியே ஊற்றிக்கலாம்.
கத்திரிக்காய் நல்லா வெந்துடுது.
கோழி குண்டு அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன், வடிகட்டி வச்சுருக்கிறேன். அதை இந்த குழம்புல ஊற்றிக்கலாம்.
இது உப்பு காரம் புளிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படியும் உங்களுக்கு வந்து காரம் பத்தலைன்னா நீங்கள் வந்து குழம்பு தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்கும். காரம் ரொம்ப காரமும் இருக்கக்கூடாது, புளிப்பும் இருக்கக்கூடாது இந்த குழம்புக்கு. எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் பத்தலை, உப்பு போடுறேன். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஒரே ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுங்க. வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நம்ம வதக்குறோம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டிங்கன்னா கூட கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து அதை போட்டதை உங்களுக்கு காட்டாமல் விட்டுட்டேன். அந்த பாருங்களேன், கொஞ்சோண்டு வெல்லம் வந்து நான் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து லேசாக எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. எப்பொழுதும் சுற்றி கொதி வந்ததுன்னா அது வந்து இன்னும் குழம்பு வேகலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி நடுவில் கொதி வருது பாருங்களேன், அந்த மாதிரி கொதி வந்ததுன்னா குழம்பெல்லாம் நல்லா திட்டமாக வெந்துடுச்சின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம நிறுத்திடலாம் அடுப்பு. கொள்ளு கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஆஹா, அப்படி தேன் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பு. நீங்களும் இதே மாதிரியே ரசித்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி விதவிதமாக குழம்பு செஞ்சு நம்ம இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சோம்னா அவங்க வந்து நான்வெஜ்ஜே வீட்டில் யாருமே கேட்க மாட்டாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானையும் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா தான் என்னுடைய புது புது வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.